இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். ஒரு டம்ளர் வச்சு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சு அதில் வந்து கொஞ்சம் கல் உப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுருக்கேன். அப்போ தான் சாதம் உதிரி உதிரியாக வரும். அதுக்காக வேண்டி இது வெந்ததும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சோயா சில்லி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க சோயா சில்லி. பாருங்கள், சோயா சில்லி போட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து சாதம் பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது. உதிரியாக இப்படி வடித்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கணும். காய்கறி பாருங்கள், முட்டைகோஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம், கேபேஜ் கொஞ்சம், எல்லாமே கேபேஜ் கொஞ்சம், கேப்சிகம், அப்புறம் முட்டை வந்து 4 முட்டை அடித்து 4 முட்டை அடித்து வச்சுருக்கிறேன். முட்டை அதே மாதிரி நான் அடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தழை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இவ்வளோதான். இதை வச்சு இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு லைட்டாக முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட பெப்பரு, சால்ட்டு எல்லாமே போட்டு தான் அடித்து வச்சுருக்கேன் நான். நீங்களும் அதே மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை காய் கூட போட்டு நீங்கள் வதக்கிறனாலும் வதக்கலாம். எனக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முட்டையை வறுத்து எடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு முட்டை வறுத்துட்டேன். தனியாக எடுத்து வச்சுக்கணும். முட்டையை வறுத்த முட்டையை தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த வானலிலே வச்சு எல்லாம் தாளிச்சுக்கலாம். நம்ம இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதுமா இது? அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா காய்கறியும் இப்போ போட்டு வதக்கிக்கலாம். அரை வேக்காடு வேக வச்சா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம்.
உங்களுக்கு இது கூட வந்து பச்சை பட்டாணி வேணுன்னா போட்டுக்கலாம், பீன்ஸ் வேணுன்னா போட்டுக்கலாம், புதினா தழை வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிச்சிருக்கோ அந்த காய்கறி போட்டுக்கோங்க. காய் வதங்கிருச்சு. மிளகாத்தூள் உங்களுக்கு வேணுன்ற அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம் மிளகாத்தூள். அப்புறம் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேணுன்ற அளவு கரம் மசாலா போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வறுத்து வச்சுருக்கிறதையும் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக சும்மா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். இவ்வளோ வதங்கினா போதும். வடித்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாம். கரண்டி வச்சு சாதம் வந்து உடையாமல் மெதுவாக இப்படி கிளறி விடுங்க. இப்போ சோயாவும் போட்டுடலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத போடுறேன், பார்த்துக்கோங்க. போட்டுட்டு இந்த கரண்டி இப்படி வச்சுக்கோங்க. வச்சு 2 கரண்டி வச்சு இப்படி கிளறி விடுங்க. பெப்பர் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் உங்களுக்கு வேணுன்ற அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி சாஸு, அப்புறம் கொஞ்சம் சோயா சாஸ் வேணும்னா ஊற்றிக்கங்க, வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது. மெதுவாக அப்படியே எடுத்து மெதுவாக கிளறி விடுங்க. போட்டு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உடஞ்சிரும். லைட்டாக இப்படி மைல்டாக எடுத்து அது பண்ணிடுங்க. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாதம் உதிரி உதிரியாக இருக்குது.
பாருங்கள், லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச மல்லித்தழையை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மல்லித்தழை போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. உப்பு வந்து நான் எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சோயா சில்லிக்கும் வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் ரைஸ்க்கும் உப்பு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த இது வதக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. ஏன்னா சாதத்துக்கூடயும் உப்பு போட்டிருக்கோம், சோயா சில்லி கூடயும் போட்டிருக்கோம். உப்பு பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் வந்து எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது கூட வந்து நீங்கள் சாஸ் வச்சு அழகாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எதுக்கு கடையில் போய் வாங்கி கொடுக்கணும், வீட்டிலே குழந்தைங்களுக்கு வேணுன்றதை நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், ஒன்றும் இல்லை, அரை மணி நேரம் தான். எவ்வளோ ஸ்பீடாக செஞ்சுட்டேன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. Bye friends.